தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். டங்ஸ்டன் போராட்டத்தால் தொடரப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டன. டங்ஸ்டன் போராட்டத்தால் தொடரப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றன. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என போராட்டக் குழுவினர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்தி வந்தனர். போராட்டங்கள் நடத்தியதற்காக அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. தற்போது அந்த வழக்குகள் யாவும் வாபஸ் பெறப்பட்டன. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டன. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
Madurai மாவட்டம் மேலூர் பகுதியில் உள்ள அரிட்டாப்பட்டி கிராமத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான உரிமையை மத்திய அரசு வழங்கியதை எதிர்த்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். தமிழ்நாடு அரசு பல முறை எதிர்ப்பு தெரிவித்தும் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தை செயல்படுத்திட தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று உறுதியளித்திருந்தது. இந்த நிலையில் இத்திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று பிரதமரை வலியுறுத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இத்திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று ஒருமனதாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில கடந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதியன்று ஒரு சிறப்பு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. மக்களின் உணர்வுக்கு தமிழ்நாடு அரசின் உறுதிக்கும் கிடைத்த நிலையில் வெற்றியாக இந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களின் மீது காவல்துறையினரால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார். இதன்படி இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 11,608 பொதுமக்கள் மீது Madurai நகரம், தல்லாக்குளம் மற்றும் மேலூர் காவல் நிலையங்களில் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் 2023 கீழ் 3 பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட 4 குற்ற வழக்குகளும் இன்று திரும்ப பெறப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த பகுதி மக்களின் மீது பதியப்பட்ட வழக்குகள் தற்போது தமிழ்நாடு அரசால் திரும்பப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் Madurai மாவட்டத்திற்கு நேரடியாக சென்று அரிட்டாப்பட்டி கிராமத்து மக்களிடம் நேரடியாக சென்று அங்கு நடத்திருக்கக்கூடிய நன்றி தெரிவிக்கும் கூட்டத்திலும் முதலமைச்சர் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில Madurai மாவட்டம் அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் தற்போது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அபினேஷ்.